மேற்கு வங்க மருத்துவ பயிற்சி மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்ததை கண்டித்து சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவ மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மருத்துவ பயிற்சி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்ததை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவ மாணவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதி பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஸ்டான்லி மருத்துவமனை அறுவை சிகிச்சை கட்டிடத்தில் பட்டனர். மேற்கு வங்க மருத்துவ பயிற்சி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்ததை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவ மாணவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதி பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஸ்டான்லி மருத்துவமனை அறுவை சிகிச்சை கட்டிடத்தில் தொடங்கிய இந்த அமைதி பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.